உன் அண்ணன் மகனா விளங்கக்கூடிய இந்த நல்லமுறையிலே துவாரகை கண்ணன் வந்திருக்கின்றேன்.
ம் நாராயணன் எம்பெருமான் வந்திருக்கிறீர்கள்.
ஆ, எங்க அத்தையை பார்த்து வெகு நாட்களாகிறது.
நல்லா இருக்கிறாங்க.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அத்தையே, நான் நலம்தான்.
ஆ, நீங்க நல்லா இருந்தா சரி. ஆ ம் எந்த குறையும் இல்லைப்பா.
அத்தை, எப்படி நீங்க சௌரியமா? அத்தை, உங்களிடத்திலே ஒரு செய்தி ஒன்று கொண்டு வந்தேன்.
ஆ ம் அது
ஒரு செய்தி ஒன்று சொல்லலான்னு வந்தேன்.
என்ன கேட்க போற?
என்ன செய்தி தெரியுமா?
ஆ
உன் பிள்ளைகளாக விளங்கக்கூடிய பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் தற்போது பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் ஒரு ஆண்டு அந்நியாரம் துளைத்து
ஆ ம்
ரைட்டு.
துளைத்து
உபலாயப்பட்டினத்திலே வந்து தங்கி இருந்து என்னை தூதனுப்பி நாடு கேட்க நாடு கொடுக்க முடியாது என்று மறுத்திருக்கிறான் துரியோதனன்.
ஆமா. ஓஹோ. துரியோதனன்.
துரியோதனன்.
அவன் மறுக்கவும் இதோ பத்தெட்டு பதினெட்டு நாள் மகாபாரதத்திற்கு கை போட்டு வந்திருக்கின்றேன்.
ஓஹோ. ஆ. ஆஹா.
சரி,
இந்த செய்தியை சண்டையானது நடக்கிறது
சண்டை நடக்க போகுதுன்னு என்கிட்ட சொல்ற.
ஆ.
இது சண்டைக்கு எனக்கு என்ன கிடையாது? நீ நீ பார்த்துக்க போறப்பா, எனக்கு என்னப்பா?
சொல்லிட்டு போல வந்தேன். அத்தை, நான் போய் வரட்டுமா?
ஆ ஆ போய் வா.
வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
ஆ.
ஆ போய் வா. அப்படியே என்னப்பாம்மா திரும்பி திரும்பி பார்க்குற,
இன்னும் யோசனை பண்றாரு இவரு.
அத்தை, ஒரே ஒரு சந்தேகம்
என்னன்னு தெரியலையே.
என்ன
ஆ கேளு.
உன்னிடத்திலே வெகு நாட்களாகவே கேட்க வேண்டும் என்று நினைத்தேன்.
என்ன புதுசா கேட்க போற?
அத்தை,
ஆ
ஆமா அத்தை, இன்னைக்கு உமாசங்கர் டாக்டர் வர சொல்லிக்கிறாரு. உன்னை உன்னை பிதுக்கணுமா இன்னைக்கு?
நீ வர சொல்ல போ. ஏச்சா சொல்லு.
கட்டி கட்டி.
அத்தை, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் அத்தை?
ம் இதான் தமாசு.
என்னதான் தெரியும். ஏன்னா இன்னொரு புள்ள கொடுக்கலான்னு பாக்குறாரா?
ஆ யாரு இது? மருமகன்டா. சி, ஆனால் ஒரு காரணம் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜனத்துக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ஆ. ஓஹோ. ஆ தெரியும்.
ஐவர் ராஜாக்கள்.
ரேடியோ
பாண்டவரை ராஜாக்கள் மட்டும்தானே
எனக்கு எனக்கு அஞ்சு புள்ள.
எல்லாரும் தெரியும். ஆமா.
அது அறிந்ததுதான்.
ஆமா.
எனக்கு என்னன்னா, இப்படி மறைமுகமாக சில
என்ன?
ம் ம் எட்டு தான் ஆறுன்னுவாங்க.
பேர் அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, கணக்குக்கு எட்டு, ஆனா தங்கன் ஆறு தான், ரெண்டு அப்படி இப்படிமா போயிடுச்சு.
மைதா மைதா.
அது போல எதுனா,
ஆமா, அந்த ஆடு விசிறுனா என்ன கேக்குறாருன்னா
ஏன்னா வெள்ள இந்த வெள்ளாடு விசிறுத.
அவன் சொல்றது கேட்கத்தான், நீ சொல்றது கேட்கத்தான்.
சரி ஆவணி கையில்
அது போல ஏதாவது கணக்குல குறைவு
அவர் சொல்ல வந்தா நான் சொல்ல வந்தேன்.
என்ன குறை இருக்குதா?
இருக்கிறதா?
இது மாதிரி தான் உனக்கு தமாசு தம்பி.
பெரியவங்க சொல்லுவாங்க, தலை ஓட்டு போனண்டி அங்கே தங்கச்சிரு ஒன்று அப்படின்வாங்க.
என்னன்னு அப்புறம் கலைஞ்சி போட்டுலாம் சொல்ல மாட்டேன்.
அப்படின்வாங்க. அதே சொல்கிறேன்.
ஏம்பா உனக்கு தெரியாது என்னப்பா? எனக்கு எனக்கு என்ன தெரியும்?
ஐந்து பிள்ளைகள் தானே.
அஞ்சு தான்.
ஆமாம், அதே தான்.
அப்ப நான் கேள்விப்பட்டிருந்தான் பொய்யோ?
ஐயோ.
என்ன கேள்விப்பட்ட?
எனக்கு தான் சரியான தகவல் வரவில்லையோ?
ஆமாம்,
அத்தை, நான் ஒன்று கேள்விப்பட்டேன்.
ம்
உனக்கு ஃபோன் பண்ண சரியில்லை பண்ணிட்டாங்களா?
என்ன? ஏன் அத்தையிடத்திலே கேள்வி, அத்தையிடத்திலே கேட்கவுமே,
யாரா அப்பா எதுடா போன் கம்முற? ம் கேளு.
கேளு.
கேட்கலாமா?
ஆ ம்
அத்தை, நீ கன்னியாக இருக்கும் போது ஒரு காலை அத்தை, நீ கன்னி கலியா முன்னா.
கண்ணா
சின்ன வயதிலே இருக்கும் பொழுது ஒரு ஆண் பிள்ளையை பெற்றிருக்கின்றாய் என்று கேள்விப்பட்டேன்.
அது உண்மையா?
அது உண்மைதான்?
ஆ அதான் கேக்குறாரு.
கண்ணா,
ஆஹா
உண்மை இல்லையா?
அந்த ஞாபகத்தை இப்ப ஏன் சொல்றாங்க?
இல்ல இல்ல கேக்குறேன்.
அப்ப அது உண்மைதானா?
உண்மையா?
அது சின்ன வயசுல நடந்தது.
கேட்டாரு.
சின்ன வயதுல நீ பிள்ளை பெற்றது உண்மைதானா?
ஆமாயா.
உண்மைதான்.
ஆண் பிள்ளைதானா?
ஆ
ஆமா,
அப்ப உண்மைதானது.
அது யாருக்குமே தெரியாதப்பா.
இது தூர்வாசன மகமுனிடத்திலே பணிவிடை வேலை செய்து வந்தாயாமே.
ஆ
ஆமா,
அப்ப அது மகரிஷியானவர், அம்மா உன்னுடைய பணிவிடை வேலையிலே சிறந்திருக்கின்ற உன் கரத்தை காட்டு என்று கேட்டது உண்மைதானா?
ஆமா
உண்மைதான்.
அப்பொழுது குழந்தை வேறு கிடையாது. எதிர்காலத்திலே உனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமானால் ஐந்து மந்திரக்கல்லை பெற்றுக்கொள் தாயே என்று உன்னிடத்திலே ஒப்படைத்தாரே, உண்மைதானா?
ஆமா
ஐந்து மந்திரக்கல் பெற்றாயே, சிறிய குழந்தையாக இருந்து ஒரு எட்டு வயதிற்கு அந்த நேரத்திலே அனாரியாகிய வேல்மத்திலே சென்று இது பாம்பு மந்திரமோ தேள் மந்திரமோ என்று ஒரு மந்திரத்தை சோதிக்கும் போது அது சூரியனுடைய மந்திரம், அதை உபசரித்தது உண்மைதானா?
ஆமா, ம், சோதிக்க வேண்டும். சூரியனுடைய மந்திரம். ஆமா, அதுவும் உண்மை.
உண்மைதானா?
ஆமா, சூரிய பகவான்.
அப்ப அந்த சூரியமூர்த்தி முன்னே தோன்றி உன்னை இறங்க வேண்டும் என்று கேட்க நான் கண்ணை கழியாமல் இருக்கின்றேன் என்று சொல்ல உன்னை பருவமங்கி ஆக்கி அந்த சூரியமூர்த்தி அருளால் உனக்கு ஒரு குழந்தை பிறந்ததாமே, அது உண்மைதானா?
ம் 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 கண்ணா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த எட்டு வயது இந்த குழந்தை தூக்கி போகக்கூடாது.
உண்மைதானா அத்தை?
உண்மைதான்.
அப்ப நான் கேள்விப்பட்டது சரிதானே?
நாட்டு மக்கள் ஏதாயிலும் குறை கூறுவார் என்று இந்த பாவியானவர் பெட்டியிலே வைத்த அந்த குழந்தையை நான் அணிந்து
ஓஹோ, எட்டு வயசுல எட்டு வயசுல புள்ள பெத்துக்கினா
ஏமா என்ன சாமி கேமரா வச்சிருந்துருப்பாரோ?
நான் அணிந்திருந்த ஆபரண
இல்ல, எட்டு வயசுல புள்ள பெத்துக்கினா யார் தான் குறை சொல்ல மாட்டாங்க.
ஏமாத்துவாங்க, ஏமாத்துவான்.
அந்த பட்டு ஆடையை கிழித்து ஒரு பெட்டியிலே வைத்து அந்த குழந்தை நான் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் அந்த பேழைக்குள்ளே வைத்து அந்த குழந்தையை தூக்கி வைத்து நான் ஆத்துல விட்டுட்டேன். அந்த புள்ள ஆத்துல போன புள்ள செத்து.
ஆத்துலயே விட்டுட்டியா?
ஆமா
ஆமா,
அப்ப அந்த ஆண் பிள்ளை உன்னை கட்சி பார்க்கல
செத்து போயிருக்கான், செத்து போயிருக்கான்.
அந்த அந்த குழந்தை செத்து போயிருக்கு.
அத்தை. அந்த ஆற்றிலே விட்டாய விட்டாயே பிள்ளை, ஆண் பிள்ளை, அந்த பிள்ளை எங்க இருக்கின்றான் என்று தெரியுமா?
கண்ணா கண்ணா, அந்த ஆத்தியில விட்ட பிள்ளை இருக்கின்றான். கண்ணா, அரிய தெரிய சொல்லுவாம் அயவரே. நாராயணா, உயிரோடு இருக்கிற புள்ளன்றீங்களே, நான் செத்து போயிருப்பான் தானே இது வரைக்கும் நினைச்சிருந்தேன்.
அத்தை, பிள்ளை இறந்து விட்டான் என்று நினைக்கின்றாய்.
அந்த குழந்தை எங்க இருக்கின்றால்
அந்த பிள்ளை ஒருவேளை உயிரோடு இருந்தால் இருந்தாலா நல்லதுதானே.
நல்லது. என் புள்ள தானே. ஆமா ஆமா, என் நான் பெத்த புள்ள தானே.
அந்த அத்தை, நீ முந்தி பெற்றாய பிள்ளை, கண்ணி கழியா முன்னதாகவே பெற்றாய ஒரு ஆண் பிள்ளை, ஆற்றிலே விட்ட பிள்ளை, அந்த பிள்ளை உயிரோடு இருக்கின்றான், உயிருடன் இருக்கின்றான்.
ம் ம் ஆமா, ஆண் பிள்ளை. ஆ, என் மகன் உயிரோடு இருக்கின்றானா? எங்க இருக்கின்றான்?
அங்கு தேசம் என்று சொல்லக்கூடிய நாட்டை ஆண்டு வருகின்றானே தானக்கர்ணன், கொடைவள்ளல் கர்ணன் என்று அப்பேற்பட்ட புகழ் வாங்கிய பிள்ளை உனக்கு முந்தி பிறந்த மூத்த மகன்.
கேள்விப்பட்டேன்.
என் மகன் நான் பெற்ற பிள்ளை உயிரோடு இருக்கின்றானா?
உண்மைதானே, பேரும் புகழும் பெற்றுக் கொண்டிருக்கின்றான், வாரி வழங்கும் வள்ளலாக இருக்கின்றான்.
என் பிள்ளை நாட்டை ஆண்டு வருகிறானா? பெரும் புகழோடு என் மகன் இருக்கின்றான். இந்த பாவி நான் வளர்க்கவில்லை என் பிள்ளையை. அது எங்கேயாகிலும் போய் மடிந்து விடட்டும் என்று நான் ஆத்திரை விட்டேன். அந்த பாவி அந்த பிள்ளை.
தவறாக நினைத்து விட்டாய் அத்தையே, நீ தவறாக நினைத்து விட்டாய்.
கண்ணா,
தப்பிவிட்டான் அந்த பிள்ளை.
ம் கண்ணா, என் பிள்ளை அங்கு ஜஸ்ட் இருக்கிறான் இல்ல, அவன் எல்லாருக்கும் என்ன தெரியுமா?
ஆமா, உனக்கு இப்பொழுது எண்ணம் தோன்றுகிறது, மகனா விளங்கக்கூடிய அங்கதேசாதிபதி கர்ணனை நாம் அழைத்து வரலாம் என்று.
நான் கூட்டாரு போறேன். என் பிள்ளைய கூட, என் பிள்ளை என் பிள்ளை நான் கூப்பிடுறேன்.
உடனே செல், போ, சென்று வா. என்னுடைய மகன் வர வர வேண்டும், அழைத்து வா. வருவானா மகன் அத்தை, வருவானா?
என்ன வருவானா?
இல்லை, நீங்கள் சென்று அழைத்தால் உன் மகன் அங்கதேசாதிபதி கர்ணன் தாய் அழைக்கின்றாளே என்று வருவானா?
ஆமா என்று வருவான் தான்.
கண்ணா, அம்மா வந்துட்டாங்க, நான் வரமா கூட
ஆமா
ஒருவேளை அத்தை உரைப்பது போல் வருவான்.
அப்படின்னு என் ஆமா வருவான்.
நீங்கள் சென்று அழைத்து வாருங்கள்.
நான் வரட்டுமா? நான் போய் வரேன்.
அழைத்து வாருங்கள்.
நான் ஏய் நான் போய் வரேன்.
அத்தை அப்படி வந்தால் பரவாயில்லை, வரவில்லை எனக்கு உண்ண உணவு கொடுத்து உடுத்து உடுத்து கொடுத்து வாரி வழங்குவதற்கு பொருள் கொடுத்து என்னை பாதுகாத்து வருகின்றானே என் நண்பன்
ஆ இல்லை என்றால் ஆ ஓஹோ ஆமா ஓஹோ
துரியோதனுக்காகவே நான் துரியோதன் அருகாமையிலே இருப்பேன், வர முடியாது என்று தாயே என்று
ஆ ஆ சொல்லிவிட்டால்
ம்
மறுத்தானால் நான் என்ன செய்வாய் அத்தை?
ஆ
நான் என்ன செய்வது? நான் ஒன்றும் செய்ய முடியாது.
வந்தால் அழைத்து வா,
ஓஹோ
சரி வரமாட்டோமான்னு சொன்ன நான் என்ன பண்ண?
வரவில்லை என்றால் விட்டுட்டு தான் வரணும்.
விட்டுட்டு தான் வரணும். ஆமா ஆ ஆமா
அத்தை, பாரத யுத்தம் நடக்க இருக்கிறது. இந்த குருட்சேத்திர பூமியை மாண்டவர் போக மீண்டவர் நாட்டை ஆளலாம் என்று ஏற்பாடு நடக்கிறது.
ம் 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 ம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த யுத்தத்திலே அத்தை உனக்கு ஐந்து பிள்ளை ஒன்று ஆறு, ஐந்து பிள்ளையோடு சேர்ந்து ஒரு பிள்ளை ஆறு பிள்ளை.
ஆறு ஆறு. ஆமா
இந்த ஆறு பிள்ளையில ஐந்து பிள்ளை வேண்டுமா உயிருடன்? இல்லை அந்த ஒரு மகன் முந்தி பிறந்தவன் மூத்த மகன் வேண்டுமா உனக்கு?
கண்ணா, நான் என் வயிற்றிலே பிறந்தவன். அங்குதேசாதிபதி கர்ணன் என்றால் எனக்கு முந்தி பிறந்த மகன். எனக்கு ஆறு பிள்ளை தான் வேணும்.
நடக்காது அத்தையே, நடக்காது.
எனக்கு ஆறு தான் பிள்ளை.
இது விதி எப்படி இருக்கிறது என்றால், பிரம்மனுடைய விதி எப்படி இருக்கிறது என்றால், ஒன்று அந்த ஐந்து பிள்ளை உயிருடன் இருக்கும்,
எப்படிங்க? ஆமா இருக்கும்.
அந்த ஒண்ணு தூக்கிடுவார்.
ஐயா
அப்படி இல்லை என்றால் அந்த ஒரு மகன் உயிரோடு இருப்பான், இந்த அஞ்சை தூக்கிடுவார்.
ஆ இருப்பான்.
ரெண்டுத்துல எது ஒண்ணு சொல்லு
ஏது உண்மை சொல்லுமா நீ?
எனக்கு ஒரு பிள்ளை போனா பரவாயில்லை, எனக்கு ஐந்து மகன்,
ஆமா ஆ
அத்தை?
ஐவர் ராஜாக்கள்
வளர்த்த பாசம் விடவில்லை.
மைதாங்க
எனக்கு வேணும்.
இதோ பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் தானே குந்தி தேவியின் பிள்ளைகள் என்று ஊர் உலகம் எல்லாம் போற்றுகிறார்கள்.
ஆமா
கண்டிப்பாக
அப்பொழுது அத்தையரே, நீயும் உன் புத்தியை காட்டி
ம்
மைதான்.
விட்டாயே.
ஆமா கண்ணா.
முந்தி பெற்ற பிள்ளை மறந்தாய், மறைந்த பிள்ளை இறந்ததாக நினைத்த பிள்ளை இறந்ததாகவே இருக்கட்டும்,
ஆஹா இருக்கட்டும்.
ம்
நம்மோடு வாழ்ந்த பிள்ளை தான் வேண்டும் என்று சுயநலம் கொண்டு விட்டாய் அத்தை, நீ சுயநலம் கொண்டு விட்டாய்.
ஐவர் ராஜாக்கள் வேணும்
சரி, இருக்கட்டும்.
கண்ணா. ம்
அப்படியானால் உன் பிள்ளைகள் ஆளக்கூடிய பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் உயிரோடு வேண்டுமானால் உன் நீ முந்தி பெற்றாய மூத்த மகன் அங்கிதேசாதிபதி கர்ணத்திலே சென்று நீ வா என்று அழைத்து பார்.
வேண்டுமானால் கர்ணன் சென்று ம்
வந்தால் வரவழைப்பு, அழைத்து வா.
ம் ம் வரவில்லை என்றால்
வரவில்லை என்றால் உன் பிள்ளைகள் பாண்டவர்கள் உயிரோடு வேண்டுமானால் கர்ணனிடத்திலே இரண்டு வரத்தை பெற்று வா.
ஆ ஆ கண்ணா, நான் தோஷத்துக்காக என் மகன் எது ஒன்னாலும் கொடுப்பான் எனக்கு என் புள்ள. கண்டிப்பா என்னென்ன வரணும்னு சொல்றியே நான் செய்யும்.
மகன் தாய் கேட்கின்றானே அப்படி என்று வரம் கொடுப்பான்.
கண்டிப்பா என் புள்ள கொடுக்கும்.
அந்த வரத்தை நீ பயன்படுத்தினால் உன் பிள்ளைகளை இவர் ராஜாக்கள் உயிரோடு இருப்பார்கள்.
ஆமா, என்ன வரம் வாங்க வேண்டும்?
அது என்ன வர வேண்டும் என்றால் உன் மகனாவலக்கூடிய கர்ணனிடத்திலே கேட்டுப்பார், உன் பிள்ளை பாண்டவரை இவர் ராஜாக்கள் உன் தம்பிமார்களே யார் எதிரி என்று.
ம் ம் ம்
அவன் உடனே அம்மா என் தம்பி அர்ஜுனன் தாமா எதிரி எனக்கு என்று உரைப்பான்.
ஆ ஆமா. ம்
அந்த பகையை அர்ஜுனன் மீது மட்டும் காட்டு, மற்ற தம்பிமார்கள் மீது நீ பகையை காட்டாதே, மற்ற தம்பிமார்களை எதிர்த்து யுத்தம் செய்யாதே மகனே அப்படி என்று ஒரு வரம்.
காட்டு. ம் செய்யாதே. ஒரு வரம். இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரம், உன் தம்பியா விளங்கக்கூடிய உன் சகோதரன் அர்ஜுனனை கொள்வதற்காக என்ன ஆயுதம் வைத்திருக்கின்றாய் மகனே என்று உன் மூத்த மகனிடத்திலே கேள்.
ம் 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 ம்
அங்குதேசாதிபதி கர்ணன் உரைப்பான், தாயே அது உன் தம்பி அர்ஜுனனை கொள்வதற்காகவே நாகாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய நாகாஸ்திரத்தை ஆயுதமாக வைத்திருக்கின்றேன், அதை கொண்டு அர்ஜுனனை கொள்வேன் என்று உரைப்பான்.
ஆ ஆ கொள்வதற்காக. ம் ம் ம்
அப்பொழுது நீங்கள் இரண்டாவது வரம் என்ன கேட்க வேண்டும்?
ம் கர்ணா, ம் ஆ ஆ
மகனே கர்ணா, உன் தம்பி மீது அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாது அப்படி என்று இரண்டாவது வரம் பெற்று வர வேண்டும்.
விடப்படாது.
அப்படி இப்படி இரண்டு வரத்தையும் பெற்று வந்தால் உன் பிள்ளைகளாக விளங்கக்கூடிய பாண்டவரை ராஜாக்கள் உயிரோடு இருப்பார்கள்.
இது என்ன? ம் இதுதான் புள்ள.
அப்படியானால் என் மீது பழி சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, இதுக்கு தாண்டி என் புள்ள பாசத்தை அவன் தான் ஊட்டணும்.
இல்லை கண்ணா, நீயும் இருந்து ஐந்து பிள்ளைகளை விட்டு விட்டாயே என்று என் மீது பழி சொல்லக்கூடாது.
நினச்சிட்டு போங்க.
இது பெற்று வந்தால் உன் பிள்ளைகள் உயிரோடு இருப்பார்கள்.
ம் கண்ணா, நான் போய் வரேன்.
நான் பொறுப்பாகமா சென்று வருகிறாயா?
சரி, நான் போய் வருகிறேன். ஆ ஆனால் இந்த பாவி சின்னஞ்சிறு வயதிலே பெட்டிலே விட்ட பிள்ளை அங்கு தேசத்தில் ஆண்டு வருகிறான்.
ஆ ஆமா. ஓஹோ. மேதாமா.
அப்படி என்றால் இப்ப நான் அம்மா போய் நான் உன்னை பெற்றவர் தாண்டா வாடா கர்ணா அப்படி என்றால் என் மகன் என்னை பார்த்து வருவானா?
ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ
அம்மா அம்மா என்று என்னை கட்டி பிடிப்பானா?
பிடிப்பானா?
எனக்கு என்னை பார்த்து நான் தாம்மா உன்னை என்னை பெற்ற தாய் நீதாம்மா வாமா அப்படின்னு என் புள்ள கூப்பிடுவானா?
ஆ நீதான். ஆமா.
எம்மா என்னை வாங்கட்டி எனது மகனே நம்ம போகட்டி.
ஆஹா.